நந்தினி, அப்போலோ மருத்துவமனை என்ன அறிக்கை வெளியிட்டிருக்கு, விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. இதய துடிப்பில் ஏற்பட்ட மாறுபாடு காரணமாகவே முதலமைச்சருக்கு தலை சுற்றல் ஏற்பட்டிருப்பதாக அப்போலோ மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் அறிக்கை என்பது வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில் சென்னை கிரீன் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அனுமதிக்கப்பட்டு பல்வேறு மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தலை சுற்றல் ஏற்பட்டதன் காரணமாக அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் இதய துடிப்பில் உள்ள சில வேறுபாடுகள் காரணமாகவே இந்த தலை சுற்றல் ஏற்பட்டுள்ளது கண்டறியப்பட்டிருப்பதாக அப்போலோ மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இது இருதய சிகிச்சை மருத்துவர் செங்குட்டுவன் வேலு தலைமையிலான மருத்துவ வல்லுநர் குழுவின் அறிவுறுத்தலின்படி அதனை சரி செய்வதற்காக முதலமைச்சருக்கு இன்று காலை ஒரு சிகிச்சை முறை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும், இன்று மேற்கொள்ளப்பட்ட ஆஞ்சியோகிராம் சிகிச்சை என்பது வழக்கமான சிகிச்சையாகவே இருக்கக்கூடிய நிலையில் முதலமைச்சர் நலமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தன்னுடைய வழக்கமான பணிகளை இரண்டு நாட்களில் முதலமைச்சர் வழக்கமான வழக்கத்தை மேற்கொள்வார் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அப்போலோ மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில்தான் இதய துடிப்பில் ஏற்பட்ட மாறுபாடு காரணமாகவே முதலமைச்சருக்கு தலை சுற்றல் ஏற்பட்டிருப்பதாகவும் அதனை சரி செய்வதற்காக இன்று காலை முதலமைச்சருக்கு ஒரு சிகிச்சை முறை மேற்கொள்ளப்பட்டது ஆகவும் அப்போலோ மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் அறிக்கை வெளியாக உள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நந்தினி.